The bell icon on YouTube and don't miss another update.
America, Russia 2 நாடுகளுமே தேர்தலை சந்திக்க போகுது. ரஷ்யாவை பொறுத்தவரை அதிபர் புட்டின் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர் பாட்டு அமோகமா ஜெயிச்சு இப்ப வரை என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரோ அதை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா பார்ப்பாரு. இந்த பக்கம் அமெரிக்காவை பொறுத்தவரையும் பைடன் திருப்பி வருவாரா, இல்ல ட்ரம்ப் போட்டியிட முடியுமா, போட்டியிட்டு திரும்ப வருவாரா அப்படிங்கிற பெரும் குழப்பம் இருக்கு. ஆனா பைடன் இல்லை, ட்ரம்ப் வந்துட்டார் அப்படின்னா உக்ரைனுக்கு ஆதரவு கட்டாயிரும். முதல் விஷயம் அதான் நடக்க போகுது. அதே மாதிரி இன்னைக்கு அமெரிக்கா வம்பிழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அமெரிக்காவோட பார்வை இருக்காது, அதோட பார்வை வேற பக்கம் வந்துடும். ஈரான் சீனாவை நோக்கி தான் வரும். அப்படி ஷிஃப்ட் எடுக்கும்போது ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அதே மாதிரி பைடனே வந்துட்டாலும் உக்ரைனோட நிலைமை என்ன, இதே மாதிரி சப்போர்ட் வரும், ஆனா எவ்வளவு காலத்துக்கு வரும் இப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா கொஞ்சம் கூட காலத்துக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்கும். இஸ்ரேலுக்குள்ள எல்லாத்தையும் பம்ப் பண்ணனால உக்ரைனுக்கு வெறுங்கை அமெரிக்கா நீட்டுறதை தவிர அமெரிக்காவுக்கே வேற வழி இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதை ஜெலன்ஸ்கியே ஒத்துக்கிட்டார். அதாவது அமெரிக்கால இருந்து ஆயுதங்களே வராதுன்னு உங்களால சொல்ல முடியாது, ஆயுதங்கள் வரும், அதை வச்சு நாங்க போராடுவோம். ஒரு காலமும் ரஷ்யாவை வெற்றி அடைய நாங்க விடவே மாட்டோம், அதுக்கான தயார் நிலைக்கு நாங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. எதை சொல்றாருன்னு தெரியல. ஒருவேளை இந்த 11 லட்சம் வேற ஆட்கள் சேர்க்கறத சொல்றாரு ஆட்டுக்கு. ரஷ்யாவை பொறுத்தவரையும் ஏற்கனவே கட்டாய ஆள் சேர்ப்புக்குள்ள ஆட்களை இழுத்து நல்லா ஒரு வருஷம் வச்சு ட்ரெயின் பண்ணிட்டாங்க, இன்னும் களத்துக்கே அனுப்பலை. அது போக பெரிய அளவு ரிசர்வ் ஃபோர்ஸ் அவர்களும் வளமையான இராணுவத்தை இன்னமும் இறக்கி விடாம தான் வச்சிருக்காங்க. அதனால அவர்கள் தப்பிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சும்மா ஜென்ரல் கால்குலேஷன்லே உக்ரைன் அப்படிலாம் கிடையாது, பெரிய அளவு படைகளை இழந்துருச்சு. அடுத்த கட்டமா படைகள் ஆள் சேர்ப்பு அப்படின்னு உக்ரைன் சொன்னாலும் அது எவ்வளவு தூரம் எடுபடும் களத்துல அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா ரஷ்யாவை பொறுத்தவரை தெளிவா ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, உக்ரைன் இந்த 11 லட்சம்னு போடுறதே டிராமா தான். ஏதோ சில லட்சங்கள் இருக்கும், சில அப்பாவி மக்கள்கள் உள்ளுக்குள்ள வருவாங்க. ஆனா அதை தாண்டி வெளியில இருந்த ஆட்கள் தான் வரப்போறார்கள், நேட்டோவோட இராணுவ வீரர்கள் தான் வரப்போறார்கள், பல நாட்டு இராணுவ வீரர்கள் தான் உள்ளுக்குள்ள வரப்போறாங்க. வாடகை இராணுவத்தை அமைக்கிறதுக்கு கண்ட விஷயத்த பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரஷ்யா தன் பங்குக்கு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அப்படி ஒரு சம்பவம் நடந்தா, அதாவது வாடகை இராணுவம் அப்படின்னா அது வேற விஷயம், நேரடியா உங்களோட இராணுவமே உள்ளுக்குள்ள வந்துச்சுன்னா விளைவுகளை அந்தந்த நாடுகள் கொடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா தன் பங்குக்கு மிரட்டி இருக்கு. ஏதோ ஒரு சாலிடான இன்ஃபர்மேஷன் இருந்திருக்கு. அதனாலதான் ரஷ்யா இந்த 11 லட்சம் வீரர்களுக்குள்ள இதையும் கொண்டு வந்து சொருகுறாங்க. அதே மாதிரி முக்கியமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, யுத்தம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
வழமையான அதே பகுதிகள் தான், கார்கிவ் போன்ற பகுதிகளில் தீவிரமான யுத்தம். அந்த யுத்தத்துல ரஷ்ய இராணுவ வீரர்கள் மட்டும் காய்ச்சலால பாதிக்கப்படுறார்கள், எலிக்காய்ச்சலால பாதிக்கப்படுறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட அறிகுறி அப்படின்னு கொடூரமா சில சிம்டம்ஸ்லாம் சொல்றாங்க. அது ரஷ்ய வீரர்களுக்கு மட்டுமே வந்திருக்கு. அதுக்கு காரணம் ஒன்றும் கிடையாது, குளிருக்கு ஏத்தவாறு இருக்கக்கூடிய உடைகள், உணவுகள் எதுவுமே இல்லாம ரஷ்ய வீரர்கள் ரொம்ப நாள் அந்த பகுதியில போராடினது தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இந்த பிரச்சனை வந்தவொடனே அந்த வீரர்களை வெளியேற்றி இருக்கணும், ஏத்தாம விட்டது ஒட்டு மொத்தமா பல வீரர்களுக்கும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ரஷ்ய இராணுவம், ரஷ்ய தலைமை அதை பத்தி கண்டுக்கிற மாதிரி இல்லை அப்படின்ட்டாங்க. அப்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு, இது ரஷ்ய இராணுவமோ இல்லை டெலிகிராம் சேனல்கள் ரஷ்யாவோட பிளாகர்ஸ் பண்ற வேலை கிடையாது, உக்ரைனோட உளவுத்துறை பண்ற வேலை அப்படின்னு. அப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு அவர்களே அபிஷியலாவே அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது உக்ரைன்ல இருந்தே ரஷ்ய இராணுவத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு. பிரச்சனை இருக்கா இல்லையான்னு ரஷ்யா ஒன்றும் அட்ரஸ் பண்ணல, பண்ணாதான் தெரிய வரும் பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு. ஒருவேளை பிரச்சனை இருந்து இவர்கள் சொல்ற காரணமா இருந்தா பெருசா வெடிக்காது, ஆட்களை மாத்திட்டு நகர்ந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை இவனுங்களே ஏதாச்சும் சால்ஜாப்பு பண்ணி அந்த பக்கம் நோயை பரப்பி விட்டுருந்தா ரஷ்யாவோட கோர முகத்தை ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் பார்க்க வேண்டியது வரும் அப்படிங்கிறதான் முதல் கட்ட பார்வையா இருக்கு. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் இப்ப பேசப்படுது ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல. என்ன அப்படின்னா, முந்திலாம் ரஷ்யா ஒரு சில தாக்குதல்களை நடத்துது அப்படின்னா இப்ப தரை வழியில 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர்னு இல்லாம ரொம்ப சுலபமா நிறைய இடங்களை பிடிக்கிறார்கள். பல இடங்கள்ல எதிர்ப்பே இல்லை. அது ஒரு பக்கம் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் முக்கியமான இடங்கள் இல்ல சண்டையே இல்லாத இடங்களை ரஷ்யா தாக்கத்தான் செய்யுது. வான்வெளி தாக்குதல், ஆளில்லா விமான தாக்குதல், அதெல்லாம் முந்தி முதல்ல ரஷ்யா தாக்கும்போது பெரிய அளவுல உக்ரைனால தடுக்க முடியல. அடுத்து தடுக்க முடிஞ்சு. இருந்தாலும் ரஷ்யா வெவ்வேறு டார்கெட்டை வச்சு அது பாட்டு ஒரு 50% 70% ஆப்ஜெக்ட் ரீச் பண்ணுச்சு டார்கெட்டை. அந்த அளவுக்கு பெரிய அளவு டிஃபென்ஸ் சிஸ்டம் உக்ரைனால கொண்டு வர முடியல. இப்ப என்ன நிலைமை அப்படிங்கிறதான். இப்பவும் ரஷ்யா ஆளில்லா விமானத்தை வச்சு தாக்குது. ஆனா ரஷ்ய ஆளில்லா விமானம் சுமார் 10 விமானம் ஒரு சில பகுதிகளை நோக்கி அனுப்பப்படுது அப்படின்னா ஏறக்குறைய 6ல இருந்து 7 ஆப்ஜெக்டை ரீச் பண்ணுது அப்படிங்கிறதான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆகட்டும், அதுக்கான வெடிபொருட்கள் ஆகட்டும், எதுவுமே பெருசா சப்ளை ஆகலை அப்படிங்கிற விஷயமும், உக்ரைன் முழுவதும் கொடுக்கப்பட்ட பல்வேறு விஷயங்கள், ஜென்ரேட்டர்களாகட்டும், இல்லை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆகட்டும், இதுல பாதிக்கு மேல இப்ப களத்துல இல்லை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாயிருக்கு. இது ஏறக்குறைய உண்மைதான். ஏன்னா நீண்ட நாட்களாவே பல ஆளில்லா விமானங்கள் டார்கெட்டை ரீச் பண்ணுது.
சொல்லி வச்சு, அதாவது இந்த பகுதியை தான் நாங்க தாக்க போறோம் அப்படின்னு ரொம்ப அழகா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அங்க இவர்களால ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொண்டு போக முடியல. அதுக்கு ஒரே காரணம் தான், சிஸ்டம் கையில இல்ல, கொடுக்கப்பட்ட சிஸ்டங்கள் எடுக்கப்பட்டாச்சு அப்படிங்கிறதா. உக்ரைனை மெல்ல மெல்ல இந்த நாடுகள் கைவிட ஆரம்பிச்சிட்டாங்க. உக்ரைன் முடிஞ்ச அளவு படம் போட்டுக்கிட்டே இருக்கு. அந்த படத்தோட ஒரு வெளிப்பாடா ரஷ்யா எந்த காலத்துலயும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. ஜெலன்ஸ்கி சொன்னாரு அப்படிங்கிறத கூட மேலை நாட்டு ஏஜென்சிகள் சொல்லவே இல்லை. ஒரு காலத்துல ஜெலன்ஸ்கி தும்முனா கூட பெரிய அளவு பிரேக்கிங் நியூஸா மாறிடும். அதுக்கப்புறம் அதை வச்சு எவ்வளவு சூழ்நிலைகள் மாறப்போகுது அப்படிங்கிற பெரிய கணிப்புகள்லாம் வெளியில வரும். இப்ப மனுஷன் வந்து பெரிய அளவுல வருடாந்தர ஸ்பீச் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாரு, அதையும் கண்டுக்கல. இப்ப ஒரு பெரிய வீர வசனத்துல சொல்லியிருக்காரு, ரஷ்யாவால எந்த காலத்துலயும் ஜெயிக்க முடியாதுன்னு. அதையும் வெளியில சொல்லல. கடைசியா அமெரிக்கா எங்களை எப்பயுமே கைவிடாதுன்னு இருக்காரு, இதை கூட அமெரிக்கால சொல்லல. அந்த அளவுக்கு ஜெலன்ஸ்கிய தண்ணி தெளிச்சு விடுவாங்க அப்படின்னு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார்.